வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது மூக்கடைப்பு, சுவாச கோளாறு. இந்த பிரச்சனையிலிருந்து முழுவதும் நிவாரணத்தை அளிக்கக்கூடிய எந்தவித தீய பக்க விளைவுகளுமே இல்லாத நமது பாரம்பரிய எளிய தமிழ் வைத்திய முறையை தான் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த மூக்கிலே தூசு காற்று சுவாசிப்பதாலும் பனிக்காற்று, தூக்கமின்மை, இது எப்போதுமே தூங்கிக்கிட்டே இருக்கிறது, அந்த குளிர்ந்த நீரில் குளிச்சுக்கிட்டு இருப்பது, கண்ணீர், வாந்தி இதெல்லாம் அடக்கிறது, இயற்கையான நமது உடலுடைய வேகங்கள், அதாவது பதினாலு இயற்கை வேகங்கள் இருக்குது. அது வந்து அபான வாயு, தும்மல், மலம், மூத்திரம், கொட்டாவி, பசி, தாகம், இருமல், உறக்கம், கண்ணீர், சுக்கிலம், சுவாசம், வாந்தி, இளைப்பு, இந்த பதினாலு வேகங்கள் அடக்கப்பட்டால் உடலிலே வாதப்பித்த சிலேத்தும, அதாவது வாயு, உஷ்ணம், சளி இவர்களுடைய நிலை முரண்பாடு அடைந்து இந்த முக்குற்ற முரண்பாட்டால் மூக்கு பகுதியில் அதாவது நாசி ரோகங்களை உண்டாக்கும். நாசின்னா மூக்கு, இது சார்ந்த இந்த ஏரியா சார்ந்த பிரச்சனைகளை உண்டாக்கும். இதனால் மூக்கு அடைச்ச மாதிரி இருக்கும், பேசுவாங்க, சரியாக சுவாசிக்க முடியாது, மூக்கில் கெட்ட வாடை வரும், மார்பை பற்றிய நுரையீரலை பற்றிய சளினால் இந்த தொண்டைக்கட்டு, சுவாச பிரச்சனை இவைகளும் ஏற்படும். இவ்வாறு பிரச்சனையை அனுபவித்து இருக்கக்கூடிய மூக்கடைப்பு, தொண்டை பிரச்சனை, சுவாச கோளாறுகள் இவைகளெல்லாம் நீங்கிட பக்க விளைவுகள் இல்லாமல் தரக்கூடிய அந்த மருத்துவ முறையை பார்த்தோம்னா இதற்கு தேவையானது அந்த தூதுவளை. தூதுவளையை பொடியாக கூட வாங்கிக்கலாம், ஆடாதொடா அதுவும் பொடியாக வாங்கிக்கலாம், திரிகடுகு, அதாவது சுக்கு, மிளகு, திப்பிலி. இந்த தூதுவளை, ஆடுதொடா, திரிகடுகும் இதனுடைய பண்புகள், மருத்துவ பண்புகள் என்னென்னு பார்த்தோம்னா, இவைகள் சிறந்த கோழை அகற்றி, எக்ஸ்பெக்டோரண்ட், அதாவது நுரையீரலில் கெட்டியாக உள்ள சளியை இலக்கி வெளியேற்றக்கூடியது. உடல் உரமாக்கி, நியூட்ரியன்ட், உடலுக்கு வலிமையை தந்து அதை தேற்றக்கூடிய பண்பு இதுக்கு உள்ளது. நாசி நீர் வர்த்தினி, நாசியில் நீரை வர செய்து வெளியாக்கக்கூடிய பண்பு உள்ளது. இந்த தூதுவளை பொடி ஒரு அரை ஸ்பூனு, ஆடாதோட இலை பொடி ஒரு அரை ஸ்பூனு, திரிகடுகம் என்று சொல்லக்கூடிய சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூன்றும் கலந்த தூளில் உள்ள பொடி ஒரு கால் ஸ்பூன். இந்த மேற்கூடிய அந்த தூதுவளை, ஆடாதோடை, திரிகடுகு இந்த மூணையுமே குறிப்பிட்ட அளவுப்படி எடுத்துக்கொண்டு ஒரு நூறு மில்லி தண்ணீரில் போட்டு காய்ச்சி ஐம்பது மில்லியாக பாதியாக வற்றும் வரை காய்ச்சி அதை இறக்கி வடிகட்டி அதோட பனை வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ அதை சேர்த்துக்கிட்டோ அல்லது சேர்க்காமையோ குடிச்சிட்டு ச சில பேர் வந்து சர்க்கரை பிரச்சனை இருக்கும், அவங்களுக்கு வந்து ஒத்துக்கலைன்னாக்கா தேக்க இனிப்பு தேவையில்லை. இது போல் எடுத்துக்கிட்டு தினசரி காலையிலையும் இரவுலையும் உணவுக்கு பின்பு சில மாதங்கள் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு இந்த கண்டென்ட்டை எடுத்துக்கிட்டு காலையிலையும் இரவுலையும் சாப்பாட்டுக்கு பிறகு தினசரி சாப்பிட்டு வந்தோம்னா தொண்டையில் உள்ள கரகரப்பு நீங்கும், மூக்கடைப்பு, நீர் ஒழுகிறது, சுவாச பிரச்சனைகள் யாவுமே படிப்படியாக நீங்கும். எனவே இந்த அற்புதமான எளிய தமிழ் மருத்துவ முறையை வாய்ப்புடையோர் பயன்படுத்தி இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.